Hi friends, welcome back to channel. இன்னைக்கு ஒர்க் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. நிறைய கட்டிங் இருக்குது, ஸ்டிச்சிங் ஒர்க் ரொம்ப அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது. எல்லாத்தையுமே இன்னைக்கு ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதை தான் உங்ககிட்ட வீடியோவாக ஷேர் பண்ண போகிறேன். நிறைய நீங்கள் ஒர்க் இதில் கமெண்ட்ல வந்து கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, அதுக்கும் ஆன்சர் பண்ணிடலாம். இந்த blouse ஆல்ரெடி கட் பண்ணி காமிச்சேன் பார்த்தீங்களா? அந்த blouse வந்து முந்தின நாளே கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு ஒரு நாலு மணிக்கெல்லாம் ஏதாச்சும் அவசர அவசரமாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா கொஞ்சம் ஒரு முகூர்த்தம் இருக்கனால கஸ்டமர் போகணும்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டாக கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. சரி, அதையும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஸ்டிச் பண்ணிட்டு இந்த பேட்டர்ன் பார்த்துட்டிங்கன்னா அந்த கஸ்டமருக்கு ஷோல்டர் ஃபால் வந்து நம்ம என்னதான் ரெடியூஸ் பண்ணி கொடுத்தாலும், tailoring மெத்தடில் என்னதான் ரெடியூஸ் பண்ணி கொடுத்தாலும் பட் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இல்லை. திருப்பி ஷோல்டர் ஃபால் மட்டும் இருக்கு. ஷோல்டர் மீன்ஸ் வந்து அந்த ஃப்ரண்ட் லூஸ், ஆனால் ஷோல்டர் ஃபுல்லாக இறங்கல, அந்த நெக் லூஸோட மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே கப் ஷேப்பு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சைடு சின்னதாகவும் ஒரு சைடு பெருசாகவும் பெருசாகவும் இருந்தது. அதனால அதையும் கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம ப்ரொஃபஷனல் மெத்தட்ல வந்து நான் வந்து பேட்டர்ன் போட்டு எடுத்து வச்சிருந்தேன். அந்த போட்டு தான் நம்ம கட் பண்ணி அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம். அதே சேம் டைம்ல வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஒர்க்குமே காலையிலே முடிஞ்சிச்சு. ஒரு ஏழரைக்குள்ள ஃபைனலாக எல்லா ஒர்க்கையும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி அதிகமாக கரெக்ஷன் இருக்க பாடி மெஷர்மெண்ட்ல நம்ம பாடி மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்றப்ப நிறைய கவனிக்க வேண்டியது இருந்தது. நம்ம ஓல்டு பிளவுஸ்ல பார்த்துட்டிங்கன்னா tailoring மெத்தட்லாம் ஸ்டிச் பண்ணும்போது என்ன ப்ராப்ளம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு சைஸ் கப் வந்து சின்ன சைஸ், இன்னொரு கப் சைஸ் வந்து பெருசு. அப்படி இருக்கப்ப நம்ம சின்ன சைஸ் வச்சு நம்ம வந்து மெஷர்மெண்ட் போட்டு நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரண்டோட ஹைட் வந்து பெரிய சைஸா இருக்கிறதுல இறங்கிக்கிட்டே வந்து அந்த ஷோல்டர் வந்து கரெக்டான ஃபிட்டிங்ல நிக்கல. ஃப்ரண்ட் பக்கம் இறங்கி இறங்கி அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து இறங்கிக்கிட்டே இருந்தது. பட் இந்த மாதிரி மெத்தட்ல நான் கட் பண்ணி அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது ஒரு ப்ராப்ளம் கூட இல்லை. அந்த ஃபிட்டிங் வைஸும் சூப்பரா இருந்தது. எந்த இடத்துலயும் சுருக்கமும் இருக்காது, அப்படியே பர்ஃபெக்டா இருக்கும். கண்டிப்பா இந்த கட்டிங் வேணும்னா நீங்க வந்து நான் ஃபியூச்சர் வீடியோல வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் அப்டேட் பண்றேன். ஏன்னா வந்து இதுக்கு தனியா வந்து கிளாஸ் மாதிரி தான் எடுத்தாதான் புரியும். ஏன்னா நிறைய சார்ட்ஸ் இருக்கு, நிறைய டிவைட் பண்ற மாதிரி இருக்கும். அதை பேசிக் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் one or two days time எடுக்கும் பேசிக்கா இருக்கிறவங்களுக்கு. பட் நல்லா பழகுனவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து லேட்டாக வந்து உங்களுக்கு நான் அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன், எப்படி அந்த த்ரீ டாட் பிளவுஸ்ல வந்து ப்ரொஃபஷனல் மெத்தட்ல கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த ஒர்க்கெல்லாம் மூணு பிளவுஸையும் ஃபினிஷ் பண்ணிட்டு ஹூக்கெல்லாம் நானே தான் வச்சு கொடுத்துட்டேன். கஸ்டமர் டெலிவரி பண்ணதுக்கப்புறம் அடுத்து முக்கியமான ஒர்க்கு இவ்வளோ பிளவுஸையும் நான் கட்டிங் போட்டே ஆகணும். ஃபர்ஸ்ட் அந்த சைடில் இருக்கிறது வந்து ஒரு எட்டு ஒன்பது blouse இருக்குது. அது என்ன கஸ்டமர் வந்து இன்னும் கொஞ்சம் blouse கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னனால அந்த பிளவுஸை நான் தொடவே இல்லை. நான் மொத்தமாக எடுத்துட்டு வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி ஒரு டூ டேஸ்ல ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். பட் இந்த சைடில் இருக்க எல்லா பிளவுசஸையும் என்னமைக்கு கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு டூ டேஸ்க்குள்ள ஃபினிஷ் பண்ணணும்.
அந்த பல்க் ஆர்டர் கொடுத்தாங்கல்ல அவங்களோட blouse தான் திருப்பியும் கொண்டுட்டு வந்து இந்த சாரீ blouse தான் கொடுத்துருந்தாங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூணு சாரீ இருந்துச்சு. அவங்க சர்ச்சுக்கு போகிறதுனால ஒயிட் சாரீ அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால ஒரு மூணு வந்து ஒயிட் ப்ளவுஸும் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ஒயிட் சாரீ, அது மாதிரி கிரேப் சில்க் சாரீ வந்து கொடுத்துருந்தாங்க. அதை ஸ்டிச் பண்ண சொல்லி உங்களுக்கு வந்து நம்ம ஒன் ஒரு டூ டேஸ் டைம் எடுத்துக்கிட்டு நம்ம ஃபுல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணி தரணும். ஏன்னா இருக்க ஒர்க்கோட அதை கொஞ்சம் மர்ஜ் பண்ணோம் அப்படின்னா வந்து ரொம்பவே சிரமமாயிரும். இதையும் ஃபினிஷ் பண்ண முடியாம அதையும் ஃபினிஷ் பண்ண முடியாம ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதனால வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த அர்ஜென்ட்டா இருக்க ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அந்த ஒர்க்கை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்டே சொல்லிட்டேன். என்னால் எனக்கு ஒரு ஒன் வீக் டைம் கொடுங்க, நான் வந்து ஃபுல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு டோட்டலாகவே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. ஆனால் கஸ்டமர் வந்து எனக்கு அந்த ஒயிட் சாரீ மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால சாரீ ஓரம் அடிச்சுட்டு மற்ற அந்த மூணு சாரியுமே ஓரம் அடிச்சுட்டு தேவையானதை மட்டும் எடுத்து வச்சுட்டு ஃபால்ஸ் கையோட வாங்கிட்டு வந்ததுனால ஃபால்ஸையும் வச்சு கஸ்டமர் டெலிவரி கொடுத்துட்டேன். ஃபைனலாக அந்த ஒர்க்கையும் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த சைடில் இருக்க ப்ளவுசஸ் எல்லாமே இது வந்து ஒரு வீநெக் வச்சு பிரின்சஸ் கட்டில் வந்து ஒரு blouse கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் நான் ஸ்டிச் பண்ணும்போது நான் உங்களுக்கு அதை அப்டேட் கொடுக்குறேன், இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸ்லீவ் வந்து வேற மாதிரி பேட்டர்னில் கேட்டிருந்தாங்க. அந்த பேட்டர்ன்லாம் வந்து எப்படி வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மூணு blouse சாரியும் பார்த்துட்டிங்கன்னா வந்து ஒரு குழந்தைக்கு சின்ன பாப்பாவுக்கு வந்து ஃப்ராகாக ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ல வந்து ஃப்ராக் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் பிரிண்ட்ரெஸ்ட்ல வந்து நிறைய எடுத்து வச்சிருக்கேன், டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அது மாதிரி தகுந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்கணும். நெக்ஸ்ட் கட்டிங்ல இறங்கியாச்சு. இந்த கஸ்டமரோட blouse பார்த்துட்டீங்கன்னா ஒரு மூணு blouse கொடுத்துருந்தாங்க. அந்த மூணு ப்ளவுஸும் வேற வேற சைஸ்ல இருந்தது. அதனால தனித்தனியாக கட்டிங் போட்டு எடுத்து வைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இந்த ப்ளவுஸை கட்டிங் போட்டு எடுத்து வச்சு இன்னைக்குள்ள ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பல்கான ஒரு ப்ளவுஸை கட்டிங் பண்ண வேண்டியது இருக்கு. எனக்கு வந்து ஒரு ப்ளவுஸை நான் கட்டிங் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா வந்து டோட்டலாக அந்த மிச்சம் இருக்க நாலு ப்ளவுஸையும் கட் பண்ணி எடுத்து வச்சிருவேன். ஃபர்ஸ்ட் நான் ஒரு நார்மல் ப்ளவுஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து மற்ற அது மேலே அப்படியே ட்ரேசர் பண்ணி மட்டும் அப்படியே ஃபுல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு மிச்சம் அந்த நாலு ப்ளவுஸை. ஆனால் அதில் ஒரே ஒரு blouse வந்து லைனிங் blouse. இப்போ நான் வந்து நாலு நார்மல் ப்ளவுஸ்க்கும் ஒரு லைனிங் ப்ளவுஸ்க்கும் நான் கட் பண்ணுறப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னா வந்து நார்மல் ப்ளவுஸ்லாம் ஃபர்ஸ்ட் நான் வந்து நார்மலாக கட் பண்ணி எடுத்துருவேன். நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா வந்து லைனிங் ப்ளவுஸ்க்கு மட்டும் நார்மல் blouse சைஸை விட ஒரு கால் இன்ச் ஒன் பக்கம் ஒரு கால் இன்ச்சுன்னு விட்டால் கூட டோட்டலிங் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் கிட்ட கணக்கு வரும். அப்போ வந்து ஒரு டூ பாயிண்ட் அளவுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு தான் நான் வந்து கட் பண்ணுவேன். அந்த மாதிரி கட் பண்ணும்போது தான் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லூஸ் வந்து கிடைக்கும். இப்போ நார்மல் blouse வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். சப்போஸ் நார்மல் blouse வந்து liningblousesstitchching பண்ணுறதுக்காண்டி அளவு கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து நீங்கள் அதுலேருந்து இந்த மாதிரி லூஸ் விட்டு ஸ்டிச் பண்ணும்போது தான் உங்களுக்கு கரெக்டான ஃபிட்டிங் கிடைக்கும். ஏன் இந்த இது ரீசன் வருது, ஏன் இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பிகினர்ஸ்க்கெல்லாம் நிறைய டவுட் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நார்மல் ப்ளவுஸில் வந்து நிறைய டைப் இருக்குது. இப்போ ஒயிட் blouse இருக்குது, டூ பை டூ கிளாத் இருக்குது.
டிப்டாப் துணி இருக்குது, நிறைய கிளாத் இருக்குது. அதோட டிஃப்ரெண்ட், அதோட டெக்ஸ்சர் டைப் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிலது நல்லா இழுவத்தன்மை இருக்கும், சிலது ரொம்பவே இழுவத்தன்மை ரொம்பவே கம்மியாக இருக்கும். அப்போ வந்து நம்ம நார்மல் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளாத்து தான், லைனிங் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் டூ கிளாத் இருக்கும் அதுக்குள்ள. அப்போ இதுக்கும் நீங்கள் பார்க்கும்போது நல்லா இழுத்து கொடுக்கும், நல்லா ஸ்ட்ரெச்சபிளாக இழுத்து நம்மளால போட முடியும். பட் லைனிங் கிளாத் அந்த மாதிரி போட முடியாது. ஏன்னா உள்ள கொடுத்துருக்க துணி காட்டன் துணி, அதே மாதிரி அதுக்கு மேலே கொடுத்துருக்க துணியை வந்து சம் எந்த ஒரு துணியாக இருக்கலாம், சில்க் காட்டன்லாம் இருக்கலாம், பூனம் கிளாத்தாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு இழுத இழுவை கொடுக்கவே கொடுக்காது. அதனால எப்பவுமே நீங்க வந்து லைனிங் blouse வந்து ஸ்டிச் பண்றீங்க, கட் பண்றீங்க அப்படின்னாவே நார்மல் blouse அளவு ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்களா இல்லை லைனிங் blouse அளவு ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்களா ஒன்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க மார்க் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் ரெண்டுமே கலந்து கொடுத்துருக்காங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து லைனிங் blouse வந்து நீங்க கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட ஒரு லூஸ் வச்சு கூட நீங்க வந்து ஒரு தையல் எக்ஸ்ட்ரா கூட உள்ள போட்டுக்கலாம். பட் நார்மல் blouse வந்து லைனிங் ப்ளவுஸ்க்கு வச்சு கட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உள்ள துணி ஷார்டேஜ் ஆகும். ஃபைனலாக அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அன்னையோட டேவான ஒர்க்கை வந்து முக்கால்வாசி ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரீ டைம் கொஞ்சம் இருந்தது, அதுக்குள்ளே ஒரு blouse ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்னே கால் போல தான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஸ்டிச்சிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இருக்க டைமை கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணுறப்ப நம்மளால வந்து ஒரு ரெண்டு blouse மூணு blouse முடிக்க முடிஞ்சால் கூட சந்தோஷம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு மூணு நார்மல் blouse வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஸ்டிச் பண்ணிட்டு தம்பியும் போய் கூட்டிகிட்டு வந்துட்டு பாப்பாவையும் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு தேவையானது வந்தோடனே அவங்க ரொம்ப பசியில் இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையானதாக செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஃபைனலாக அந்த மூணு ப்ளவுஸையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. கொஞ்சம் நம்ம டைம் மேனேஜ் பண்ணி நம்ம ஒர்க்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளால ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பார்க்கும்போது ஃபைனலாக நீங்கள் நினச்ச டார்கெட்டை விட நீங்கள் முடிக்க முடியலன்னா கூட அந்த அளவுக்கு ஈக்குவலாக கூட உங்களால் முடிக்க முடியும். கண்டிப்பாக அந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட பெல் ஐக்கானுக்கு டேப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.